ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. சுபத்தன்மையடைந்த சனியின் பார்வை கெடுக்குமா அல்லது கெடுக்காதா? இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய ஜோதிடர்கள் எல்லாமே சனி வந்து சுபத்தன்மை அடைஞ்சிருந்தது அப்படின்னா அதனுடைய பார்வை வந்து கெடுக்காது அப்படின்னு தான் பலன் கணிக்கிறாங்க. ஆனால் அப்படி பொத்தாம் பொதுவாக நம்ம கணிச்சோம்னா பலன்கள் வந்து தவறாக தான் போகும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனியின் பார்வை விழக்கூடிய அந்த வீடுகள் வந்து எப்படிப்பட்ட வீடுகள், அங்கு நிலவக்கூடிய மற்ற கிரகங்களின் அந்த ஒளி அலை கதிர்வீச்சுகள் எப்படி இருக்குது, அதெல்லாம் பார்த்து தான் சனியின் பார்வை வந்து அங்கே கெடுக்குமா அல்லது கெடுக்காதா அப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும். இப்போ அதை நம்ம ஒரு உதாரண அமைப்போடு பார்ப்போம். உதாரணத்துக்கு சனி மிதுனத்தில் இருக்கதா எடுத்துக்குவோம். அப்படி சனி மிதுனத்தில் இருக்கும்போது குரு கும்பத்திலிருந்து ஐந்தாம் பார்வையாக பார்க்கதா எடுத்துக்குவோம். அப்போ அந்த சனி மிதுனத்தில் இருக்குது, குரு கும்பத்திலேருந்து ஐந்தாம் பார்வையால் சனியை சுபத்தன்மை அடைய செய்யுது. இப்போ நம்ம சனி சுபத்தன்மை அடைஞ்சிட்டு அதனால் சனியின் பார்வை கெடுக்காது அப்படின்னு நம்ம பலன் எடுத்தோம்னா அந்த பலன் வந்து தவறாக தான் போகும். ஏன்னு பார்த்தோம்னா சனியின் மூணாம் பார்வை விழக்கூடிய வீடு சிம்ம வீடு, ஏழாம் பார்வை விழக்கூடிய வீடு தனுசு வீடு, பத்தாம் பார்வை விழக்கூடிய வீடு மீன வீடு. இந்த வீடுகளில் சனியின் பார்வை விழக்கூடிய சிம்ம வீட்டுக்கு குருவின் பார்வையும் இருக்கனால அங்கே சனியின் பார்வை கெடுக்காது அப்படின்னு தான் நம்ம எடுக்க முடியும். சனி சுபத்தன்மை அடைந்திருக்கனால அந்த சனியின் மூணாம் பார்வை சிம்மத்தை கெடுக்காதுன்னு எடுக்கக்கூடாது. மாறாக சனியின் மூன்றாம் பார்வை விழக்கூடிய சிம்ம வீட்டிற்கு குருவின் ஏழாம் பார்வை, கும்பத்திலிருந்து குருவின் ஏழாம் பார்வையும் விழக்கூடிய அமைப்பு இருக்கனால அந்த சனியின் மூணாம் பார்வையில் கெடுதல் அமைப்பு இல்லை அப்படின்னு தான் எடுக்க முடியும். இதே அமைப்பில் கும்பத்தில் உள்ள சனி, கும்பத்தில் உள்ள குரு கும்பத்தில் இல்லாமல் மிதுனத்திலேயே சனி கூட சேர்ந்திருந்தது அப்படின்னா சனியின் மூன்றாம் பார்வை சிம்மத்தை கெடுக்கவே செய்யும். ஏனென்றால் அந்த சிம்மத்தில் குருவின் பார்வை இல்லை, ப்ளஸ் வேறு எந்த கிரகங்களின் சுக்கிரனின் இருப்போ பார்வையோ இல்லை அப்படின்ற அமைப்பில் சனியின் மூன்றாம் பார்வை கெடுக்கவே செய்யும். ஆனால் நம்ம என்ன பலன் எடுப்போம்? சனி வந்து மிதுனத்தில் குருவோட சேர்ந்துருக்கு, அதனால் சனி சுபத்தன்மையில் இருக்குது, அந்த சுபத்துவ சனியின் பார்வை கெடுக்காது, மூன்றாம் பார்வை நல்ல பலனை தரும் அப்படின்னு நினச்சி நம்ம பலன் எடுத்தோம்னா பலன் தப்பாக போகும். சரி, பழைய அமைப்புக்கே வருவோம். சனி வந்து மிதுனத்தில் இருக்குது, குரு கும்பத்தில் இருந்து சனியை சுபத்தன்மை ஐந்தாம் பார்வையால் சுபத்தன்மை அடைய செய்யுது. இப்போ இந்த அமைப்பில் சனியின் ஏழாம் பார்வை கெடுக்குமா கெடுக்காதா அப்படின்னு பார்த்தோம்னா, சனியின் ஏழாம் பார்வை விழக்கூடிய வீடு வந்து தனுசு வீடு. அங்கு குருவின் ஒளி அலைக்கதிர்வீச்சுகள் எப்பையும் நிலவிக்கிட்டே இருக்கும். அதில் தான் அந்த சனியின் ஏழாம் பார்வை போய் விழப்போகுது. அப்படின்ற பட்சத்தில் சனியின் ஏழாம் பார்வையால் வந்து மிகப்பெரிய கெடுதல்கள் அங்கே இருக்காது, மத்தியம அளவில் தான் இருக்கும். சனியின் ஏழாம் பார்வை விழக்கூடிய வீட்டில் அது குருவின் பார்வையும் கிடையாது, சுக்கிரனின் இருப்பும் கிடையாது, சுக்கிரனின் பார்வையும் இல்லை. ஆனால் சனியின் ஏழாம் பார்வை கெடுக்க தானே செய்யணும் தனுசு வீட்டை அப்படின்னு பார்த்தோம்னா, தனுசு வீடு குருவின் வீடு. அந்த குருவின் வீட்டில் சனியின் ஏழாம் பார்வை விழக்கூடிய அமைப்பில் கெடுதல் அமைப்புகள் மிக, அதாவது நம்ம முதல்ல பார்த்த அமைப்பில் வந்து சனி தனது மூன்றாம் பார்வையால் சிம்மத்தை எப்படி கெடுத்ததோ அந்த அளவுக்கு இல்லாமல் மத்தியம அளவில் சனியின் ஏழாம் பார்வை தனுசு வீட்டுக்கு கிடைக்கும்போது தனுசு வீடு குருவின் வீடாக இருக்கனால அதன் கெடுதல் அமைப்புகள் மட்டுப்பட்டு மத்தியம அமைப்பில் இருக்கும். ஒருவேளை இந்த அமைப்பில் சனி கூட சுக்கிரனும் சேர்ந்துருந்ததுன்னா சுக்கிரனின் ஏழாம் பார்வை தனுசு வீட்டுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பில் சனியின் பார்வை ஏழாம் பார்வை கெடுக்காது. மாற்று அமைப்பாக தனுசு வீட்டில் சுக்கிரன் இருந்தாலும் சனியின் ஏழாம் பார்வை கெடுக்காது. அப்போ நம்ம என்ன இதுலேருந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, சனியின் பார்வை விழக்கூடிய வீட்டில் நிலவக்கூடிய மற்ற கிரகங்களின் ஒளி அலை கதிர்வீச்சுகளை வச்சு தான் சனியின் பார்வை கெடுக்குமா கெடுக்காதா அப்படின்றத நம்ம கணக்கிடணும். சனி இருக்கும் வீட்டில் அது சுபத்தன்மை அடைந்திருந்தாலும் அதன் பார்வை விழக்கூடிய அந்த வீடுகளில் நிலவக்கூடிய கிரகங்களின் ஒளி அலை கதிர்வீச்சுகள் மட்டுமே சனியின் பார்வை கெடுக்குமா கெடுக்காதா என்பதை தீர்மானிக்கும். இப்போ மாற்று அமைப்பாக எடுத்துக்குவோம். சனியை வந்து ரிஷபத்தில் போட்டுக்குவோம். ரிஷப வீட்டில் சனி வந்து குறைந்த அளவு சுபத்துவத்தில் இருக்கும். ஏன்னு பார்த்தோம்னா அது சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரன் வீட்டில் சனி வந்து மிக குறைந்த அளவு சுபத்துவத்தில் தான் இருக்கும். அந்த சனிக்கு ஒன்பதாம் பார்வையாக குரு வந்து கன்னியிலிருந்து ஒன்பதாம் பார்வையாக அந்த சனியை பார்க்கும் அமைப்பில் சனியின் மூன்றாம் பார்வை கெடுக்குமா கெடுக்காதா, ஏழாம் பார்வை கெடுக்குமா கெடுக்காதா, பத்தாம் பார்வை கெடுக்குமா கெடுக்காதா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா எல்லோரும் என்ன சொல்லிடுவாங்க, சனி வந்து சுக்கிரன் வீட்டில் இருக்குது, குருவின் ஒன்பதாம் பார்வையை பெற்றிருக்கு, சனி சுபத்தன்மை அடைந்திருக்கு, அதனால் அதனுடைய மூன்று ஏழு பத்தாம் பார்வைகள் கெடுக்காது, நல்லதை செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி கிடையாது. ஏன்னு பார்த்தோம்னா சனி இருக்கக்கூடிய வீட்டில் தான் சுபத்தன்மையாக இருக்கிறது. அதனுடைய பார்வை விழக்கூடிய வீட்டில் மூன்றாம் வீடான கடக வீட்டில் குருவிற்கு எந்த தொடர்பும் இல்லை, அங்கே சுக்கிரனும் கிடையாது, மற்ற பௌர்ணமி சந்திரனின் தொடர்பும் இல்லை. ஏழாம் வீடு செவ்வாயின் விருச்சிக வீடு. ஏழாம் வீட்டுக்கு சனியின் பார்வை கிடைக்கும்போது ஏழாம் வீடை கண்டிப்பாக சனியின் பார்வை கெடுக்கும். ஏனென்றால் அங்கு விருச்சிகத்திலையும் சுக்கிரனின் தொடர்போ அல்லது பௌர்ணமி சந்திரனின் இருப்போ இல்லை. அதே மாதிரி பத்தாம் வீடான கும்பத்திற்கும் சனியின் பார்வை கெடுக்க தான் செய்யும். தன் வீடாக இருந்தாலும் சனி தனது பத்தாம் பார்வையால் கும்பத்தை கெடுக்கவே செய்யும். ஏனென்றால் அந்த கும்ப வீட்டிற்கும் குருவின் பார்வையோ அல்லது சுக்கிரனின் இருப்போ சுக்கிரனின் பார்வையோ பௌர்ணமி சந்திரனின் இருப்போ இல்லாத அமைப்பு தான் அங்கே இருக்கும். ஆக சனி சுபத்தன்மை அடையக்கூடிய அமைப்பில் அந்த சனி தான் இருக்கக்கூடிய வீட்டில் மட்டுமே சுபத்தன்மையாக இருக்கும். அதனுடைய பார்வை விழக்கூடிய மூன்று ஏழு பத்தாம் வீடுகளில் சுபத்தன்மையான பார்வையை கொடுக்காது என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த பார்வை விழக்கூடிய மூன்று ஏழு பத்தாம் வீடுகளில் நிலவக்கூடிய மற்ற சுப கிரகங்களின் ஒளி அலை கதிர்வீச்சுகளை பொறுத்து மட்டுமே சனியின் பார்வை அங்கே கெடுக்குமா கெடுக்காதா என்பதை நம்ம தீர்மானிக்க முடியும். அந்த மூன்று ஏழும் பத்து பத்தாம் வீடுகள் எத்தகைய வீடுகள்? குருவின் வீடுகளாக இருந்தால் வேறு மாதிரி இருக்கும், சுக்கிரனின் வீடுகளாக இருந்தால் வேறு மாதிரி இருக்கும், செவ்வாயின் வீடுகளாக இருந்தால் வேறு மாதிரி இருக்கும், சனியின் வீடுகளாக இருந்தாலும் வேறு மாதிரி இருக்கும். ஆக அந்த பார்வை விழக்கூடிய வீட்டின் தன்மை, அங்கு நிலவக்கூடிய மற்ற சுப கிரகங்களின் ஒளி அலை கதிர்வீச்சுகள், அங்கு நிலவக்கூடிய மற்ற பாவ கிரகங்களின் ஒளி அலை கதிர்வீச்சுகள், அதை பொறுத்து மட்டுமே சுபத்தன்மை அடைந்த சனியின் பார்வை கெடுக்குமா அல்லது கெடுக்காதா என்பதை தீர்மானிக்கும். நன்றி. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.